Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோல் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ரொம்ப சூப்பராக அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான மெத்தட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். வருகின்ற ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வந்து நம்ம அதிகாலை ஈர்ப்பு விதி பயிற்சி ஒர்க் ஷாப் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் நம்ம குரூப்பாக சேர்ந்து பண்ண போகிறோம். அதுவும் அதிகாலை நாளை காலிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது அதிகாலை நேரத்தில் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் வந்து சீக்கிரமாக நடக்கும்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒழுங்கான வாழ்க்கை முறையை நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு முயற்சியாக நம்ம இதை எடுக்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு நாளில் வந்து நம்ம பாசிட்டிவான எனர்ஜிஸை அட்ராக்ட் பண்ணுறதையும் நெகட்டிவான எனர்ஜிஸ் வெளியில் தள்ளுறதையும் ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏன் அப்படின்னா இங்கே எனர்ஜி தான் எல்லாமே. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னாலே எனர்ஜி தான், ஆற்றல் தான். ஆற்றல் குறிக்கிறது தான் நம்மளுடைய ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது. ஸோ அப்போது அந்த ஆற்றலை அடையிறதுக்காக சில பொருட்களை வச்சு நம்ம டெக்னிக் பண்ணலாம். இப்போது ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அறிவியல் ரீதியாக சில பொருட்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்குது, சில பொருட்கள் வந்து எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குங்கிறது வந்து இருக்குது. அப்போது நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிற பொருட்களை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது அந்த எனர்ஜி நமக்கும் வர்றதுனால ஈஸியாக நமக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம கொண்டு வந்துக்க முடியும், லக்கை அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நமக்கு தேவையான கரெக்டான எனர்ஜி வந்து நிறைய இருந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளால் ஈஸியாக அடைய முடியும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து சில டெக்னிக்ஸ் வந்து நம்ம டெய்லி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த வளர்ந்து வர காலகட்டத்தில் யார் எப்போ பாசிட்டிவாக இருக்காங்க, எப்போ லோ எனர்ஜியில் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியறதில்லை. ஏன் அப்படின்னா கம்பேரிசன்ஸ் அதிகமாகிடுச்சு. இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணி தான் நம்ம சந்தோஷப்படுற ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ இருந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது எல்லாரோட எனர்ஜியுமே கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணும். ஒருத்தவங்க பேசுகிற எனர்ஜி கூட கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணுது இல்லையா? அவங்க பாசிட்டிவாக பேசுனாங்கன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. இல்லை நமக்கு ஆப்போசிட்டாக நம்மளோட கோலுக்கு ஆப்போசிட்டாக பேசுனாங்கன்னா உடனே நம்ம லோ ஆயிடுறோம். அந்த மோட்டிவேஷனை தேடி ஓடிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால தான். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம எனர்ஜியை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு ஃபோனுக்கு வந்து நம்ம எப்படி சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஃபோன் வந்து யூஸ் பண்ணால் அதோட பேட்ரி குறையுது, மறுபடியும் நம்ம டெய்லி சார்ஜ் பண்ணுற மாதிரி டெய்லியுமே நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்ம சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடலும் மனதும் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம. அப்போ இந்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், மனதும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியத்துக்குமே சில விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சத்தானதாக சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அந்த எனர்ஜிஸ் கொண்டு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்டு நம்பணும். அதுக்கு வந்து சில விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்போம். குளிக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிங்க, அது வந்து உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஏன்னா கல்லுப்புங்கிறது சயின்டிஃபிக்காகவே பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி. அது வந்து உடலையுமே நல்லா சுத்தமாக வச்சுருக்கும். அப்போ உடல் வந்து ஸ்ட்ராங் ஆகும்போதே மனசு ஸ்ட்ராங் ஆயிடுது. அதனால தான் சில பொருட்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி சில விஷயங்கள் நம்ம பண்ணி நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ நானே வந்து கொஞ்சம் லோவாக இருக்கேன், ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்தேன்னா பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கொஞ்சம் லோ ஆகிடுவேன். ஏன்னா அவங்களோட எனர்ஜியெல்லாம் நமக்கு வருது இல்லையா? ஸோ எப்படி இருந்தாலுமே எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம என்னென்ன ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறோங்கிறது தெரியாது. சிலர் நினச்சிருவாங்க, ஓகே இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு. அப்போ அந்த கண் பார்வை, கண் திருஷ்டி அதெல்லாமே சொல்கிறோம் இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட எனர்ஜியை அஃபெக்ட் பண்ணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வச்சு தலையை சுற்றி போடும்போது எனக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அப்போ அதெல்லாம் வந்து உண்மைதான். அப்போ அந்தந்த பொருட்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்குதுங்கிறது உண்மைதான். நான் சொல்கிற போகிற இந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் டெய்லியும் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா குட் லக், அதாவது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாள்லேயும் வர அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ரெண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சுகர், அதாவது வெள்ளை சர்க்கரை, அதை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இது ரெண்டுமே வெள்ளையாக இருக்குது. வெள்ளை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா தூய்மை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ உங்களுக்கு டிவைனாக வந்து அந்த குட் லக் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் இருக்கிற, மனசில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ், நம்மளை ஆறாவை சுற்றி இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸையும் விரட்டி அடிக்கிறதுக்கு இந்த கல்லுப்பு யூஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளோட தொடக்கத்தில் குட் லக் வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த நாள் வந்து அற்புதமான நாளாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கோங்க கையில். அதை வச்சு நல்லா தேய்ங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு கையை கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த கையில் வந்து சுத்தமான கையில் கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு கையையும் நல்லா தேய்ச்சி அந்த சுகரை வச்சு தேய்ங்க. சர்க்கரையை வச்சு நல்லா தேய்க்கணும். தேய்க்கும் போது நீங்கள் என்ன சொல்லணும்னா, இன்றைய நாளில் எனக்கு இனிப்பான விஷயங்கள் எல்லாமே நடக்குது, இனிப்பான செய்திகள் எல்லாம் வருது, அற்புதமான அதிர்ஷ்டங்கள் என்னை தேடி வருது, நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னை தேடி வருதுன்னு சொல்லிகிட்டே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தேய்ங்க. அஞ்சு நிமிஷம் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டைம் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அதை சொல்லிகிட்டே தேய்க்கும் போது என்னென்னா, அந்த நாள் வந்து நல்ல வார்த்தைகள் சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இனிப்பான விஷயத்தை நம்ம தொட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுனால அன்றைய நாள் ஃபுல்லாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன சொல்கிறோம், என்ன மனநிலைமையில் எந்திரிக்கிறோம், நம்ம ஃபஸ்ட்டு என்ன விஷயம் பண்ணுறோங்கிறது தான் அன்றைய நாளையே தீர்மானிக்குது இல்லையா? அதனால நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த சர்க்கரையை வச்சு ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு அதை நீங்கள் கழுவிடலாம், தண்ணியிலேயே கழுவி விட்டுடலாம். அதை நான் சொன்ன மாதிரி நல்ல அதிர்ஷ்டம் என்னை தேடி வருது, நல்ல விஷயங்கள் வருது, எனக்கான வெற்றி எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். நைட்டு தூங்க போகும்போது என்னென்னா, கொஞ்சோண்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கையை வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கல்லுப்பை வச்சு நல்லா கையை வந்து தேய்க்கணும். எப்படி தேய்க்கணும்னா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது கர்மா பண்ணியிருந்தேன்னா த தயவு செஞ்சு வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு என்னோட நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியில் போகட்டும், என் மனசுலையும் உடல்லையும் எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் வெளியில் போகட்டும்னு சொல்லிட்டு கல்லுப்பு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மெதுவாக தேய்க்கணும். ரொம்ப தேய்ச்சிங்கன்னா ஸ்கின் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தோல் வந்து கஷ்டப்படும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரொம்ப நைஸாக ஸ்மூத்தாக நீங்கள் வந்து தேய்க்கணும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் தேய்ச்சிருங்க. உள்ளங்கையும் தேய்க்கணும், பின்னாடி பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு கையை தேய்ச்சிட்டு நீங்கள் கழுவிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு நாள் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றத்தை உங்களால் உண்மையாக உணர முடியும். உண்மையாலுமே நான் வந்து கல்லுப்பு மட்டும் ட்ரை பண்ணியிருக்கேன், இன்னும் இனிப்பு வந்து நான் ட்ரை பண்ணல, அதையும் நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த விஷயம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க பண்ணிவிட்டு அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லிவிட்டு நம்ம குரூப்பாக பண்ணுவோம், அப்போ தான் வந்து எல்லாருமே நம்மக்கிட்ட என்ன ரிசல்ட் வருதுன்னு எதிர்பார்ப்பாங்கங்கிற ஒரு இதுலேயே வந்து நம்ம செஞ்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வீடியோவாகவே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஆனால் கல்லுப்பு வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையாலுமே அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து வெளியில் போகும், அது நல்லாவே உணர முடியும். ஃபஸ்ட்டு இருந்த மைண்ட் செட்டுக்கும் அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் போனதுக்கப்புறம் அந்த மனசு அமைதியாகும் பாருங்கள், அதை நல்லா உணர முடியும். எனக்கெல்லாம் எங்காவது வெளியில் போயிட்டு வந்துட்டோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாயிருவேன். உடனே வந்து நம்ம கல்லுப்பு சுற்றி போட்டோன்னே அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். இதே மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மனசு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் பண்ணுற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் தான் நான் குளிப்பேன். அப்போ என்னென்னா உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் போகுதுங்கிறது நம்ம இமேஜின் பண்ணும்போதே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியில் போயிடும். இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். ஃபஸ்ட்டு விஷயம் சயின்ஸுங்கிறத தாண்டி நம்ம நம்பிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம பண்ணுற விஷயம் தான். ஸோ இந்த நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்ல அதிர்ஷ்டங்களை நம்ம லைஃப்பில் வரவேற்போம். அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாமல் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் தள்ளி விட்டுட்டே இருக்கும்போதே நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்கான இடம் அங்கே வந்துடுது இல்லையா? ஸோ டெய்லியுமே நம்மளால் அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அட்ராக்ட் பண்ணுறதுனால இருபத்தி ஒரு நாட்களே நல்ல மாற்றத்தை பார்க்க முடியுது. நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே விலகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் நைட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டு கழுவும் போது நீங்கள் வந்து சொல்லணும், இந்த மாதிரி என் லைஃப்பில் இருக்கிற தடைகள் எல்லாமே விலகட்டும், என்னோட லைஃப்பில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் பிளாக்கேஜஸ் எல்லாமே ரிமூவ் ஆகட்டும்னு சொல்லி நீங்கள் கழுவும் போது கண்டிப்பாக அந்த கல்லுப்பு வந்து எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் எடுத்துரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்ஸை சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணணும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சோனையும் சர்க்கரையை போட்டு நீங்கள் கையை நல்லா வாஷ் பண்ண போகிறீங்க. நைட்டு வந்து கல்லுப்பு இல்லைன்னா சால்ட்டு, கல்லுப்பு தான் ரொம்ப நல்லது. அந்த கல்லுப்பை வச்சுட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு கழுவிட போகிறீங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை ரிமூவ் பண்ணிட போகிறீங்க. இது மாதிரி பண்ணும்போது நமக்கு தேவையான வழிகள் தன்னாலேயே உருவாகும். நம்ம மைண்ட் செட்டும் ஒன்று நம்புதில்லை, ஓகே ஒரு மெத்தட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும், எல்லாருமே நல்லாயிருக்கும். Thank you thank you thank you friends, thank you universe.